கரூர் அருகே கோயிலில் யாகம் வளர்க்கப்பட்ட நிலையில் மரத்தில் கூடு கட்டியிருந்த தேனீக்கள் பக்தர்களை விடாமல் துரத்தி கொட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் பக்தர்களுக்கு கவச உடையை அணிவித்து பாதுகாப்பாக மீட்டனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்போம். மணிகண்டன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் மணிகண்டன்.
வணக்கம். கரூர் மாவட்டம் அடுத்துள்ள நெரூர் அருகே உள்ள பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்வதற்காக கும்பகோணத்தைச் சேர்ந்த சீனிவாசன், ராகவன், லலிதா, ஹரீஸ், ராமகிருஷ்ணன், செல்லம்மாள், சுப்பிரமணி ஆகிய ஆறு பக்தர்கள் வந்துள்ளனர். அப்போது கோவில் வளாகத்தில் யாகம் வளர்த்து பூஜை செய்த போது வந்த புகை மூட்டம் காரணமாக அங்கிருந்த மரத்தில் கூடு கட்டியிருந்த தேனீக்கள் அந்த முதிய வயது உள்ள பக்தர்களை சூழ்ந்து கொண்டு விடாமல் கொட்டியுள்ளது. இதனால் அந்த பக்தர்கள் கோவில் வளாகத்திலேயே மாட்டிக்கொண்ட சூழ்நிலை ஏற்பட்டது. இதனை அறிந்த அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் கரூர் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் அப்பகுதிக்கு விரைந்து வந்த தீயணைப்பு கரூர் தீயணைப்பு நிலைய உதவி மாவட்ட அலுவலர் திருமுருகன் தலைமையிலான தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்தில் மாட்டிக்கொண்ட பக்தர்களுக்கு கோவிலுக்குள் சென்று பாதுகாப்பு உடை மற்றும் ஹெல்மெட் அணிவித்து வயதான ஆறு மூத்த பக்தர்களையும் பத்திரமாக மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தின் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.